ஐயோ நெஞ்சு வலிதாலும் இது கரெக்டா கராண்டிய பாலு.
உட்காருங்க.
எப்பா ராஜா, எத்தனை நாளா கங்கணம் கட்டிட்டு இருந்த என் தாலி இருக்குது என் செம்ம சாமி.
அண்ணி, நான் ஏதோ தவறா கூட கேட்கல அண்ணி. ஐயோ, நீ அங்கிருந்து பேச அண்ணி, நான் இங்கிருந்து பேசிக்கிறேன். என் அண்ணனுக்கு தானே தெரியலையே கடவுளே.
அடே வாடா இங்க.
பூரி பூரி மாவு காட்டுற கட்ட அவன்.
உன் தங்கச்சி என்ன தெரியுமா பண்ணா? டே காட்டு போன கேளு இந்த கதைய.
என்னம்மா என்ன பண்ண?
உங்க தங்கச்சி என்ன தெரியுமா பண்ணா? இவன் நல்ல பள்ளிக்கூடம் போறோம் பள்ளிக்கூடம் போறோம் சொல்லிட்டு எவனோ ஒரு வயசு பையனோட, எவனோ ஒரு வாலிபனோட, எவனோ கண்ணாடி பாட்டு மாமாவோட கள்ள காதல் செய்யறாடா.
ஆ பையனோடா வாலிபனோடா
கள்ளக்காதலா?
ஆமா ஆமா.
என் தங்கச்சி கள்ளக்காதலா?
அது மட்டும் இல்ல, உன் தங்கச்சி வாய்க்கு புளிப்பா கேக்குறா, சாம்பலை பார்த்தா அள்ளி அள்ளி தோன்றா.
வாய்க்கு புளிப்பா கேக்குறா. ஏன் அவளுக்கு என்ன பைத்தியமா அவளை சாம்பிளாடி சாப்பிடுறது?
எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உன் தங்கச்சி இப்போ மூணு மாசமா முழுகாம இருக்கா.
அண்ணி, யார பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க?
ஏய் புத்துக்கு மருந்து வச்சுட்டு எந்த இல்லைன்ட்டு வந்துருவான்.
இதுவரை என் தங்கச்சி அப்பேற்பட்ட செயலை செய்திருக்க மாட்டா.
ம்
இதே வார்த்தை வேற யாராவது சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கழுத்தியார்.
செருப்பு கையில் செருப்பு கையில்
ஏய் என்ன பேசுற? இங்க பாரு, என் பின்னாடியே உன்னை பின்னாடி.
பின்னாடி கவனிக்காத, நாத்தடிக்க முன்ன கவனி.
ஏய் சீ சாமி, பின்னாடி பின்னாடி
பின்னாடி
குழந்தைனாரே, ஏன்
உங்களை நான் அண்ணின்னு பாக்குறேன்.
சரி, என் குடும்பம் குட்டி சோறா?
நான் சொல்வதெல்லாம் சத்தியம், நான் சொல்றது பொய்ன்னா வர வர்ற வர்ற எப்படியா நேரப்பட்டு நேரப்பட்டு நான் சொல்றது பொய்ன்னா இந்த காட்டு பூனை வெட்டுக்காரையா, இந்த காட்டு பூனை காலையில அக்ராபாளையம் கிராமத்துல நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சேர மாட்டா, சேர்த்துருவாங்க.
பொய்யின்னா டேய், அப்படி செத்துருவியா?
இதை நான் நம்புறேன், இதை நான் நம்புறேன். பத்தினி சாப்பிடணும் விட்டாலே எனக்கு பலிக்காது.
நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு உடனே கேள்.
இதுல இப்ப தாண்டாலும் நான் செத்து போடுவேன்.
ஏன்னா குத்துக்கல் மாதிரி கம்முன்னு உட்காந்து அண்ணி என்ன வார்த்தை
தம்பி
இப்ப எப்படி இது?
சொல்றாங்க பாரு தங்கச்சியை பார்த்து.
இப்ப எப்படி இது மாரடைப்பு?
ரவி,
அது வேற
அண்ணா
அதை எப்படிடா நான் சொல்லுவேன்?
ஞாபகப்படுத்தி விட்டியாடா.
வாயால் தான் சொல்லணும், இல்லை சூத்தாலேயே சொல்றாங்க.
ஏய்
பைத்தியக்காரன்
எப்படிக்கிறான் பாரு, நல்லா எலி பிடிக்கிற மாதிரி.
ரவி, நான் எப்படிடா சொல்லுவேன்?
அண்ணா,
நம்ம குடும்பத்துக்கு கெடுக்க வந்த கோடாரி காம்புல நம்மள தங்கச்சி
எப்பா
ஐயோ,
உடன் பிறந்த தங்கைன்னு பாசமா வளர்த்தமே, அவ இப்படிப்பட்ட ஒரு சதிகாரி எப்ப நினைக்கிறதா?
பாவம் உங்க அண்ணன் மனுஷன் பாவம்.
உன் அண்ணி சொன்னாலே அனைத்துமே உண்மைதான்டா.
சரி கோரமா
அண்ணி சொல்றது அடுத்த உண்மையா?
உண்மைடா. அவ ஏன்டா போய் சொல்லணும்?
அண்ணா,
ஆமாண்டா,
கோரமே இருக்குது அம்மா அந்த குடும்பம்.
நீங்களும் உண்மைன்னு சொல்றீங்க.
ஆமாண்டா.
அண்ணா, எனக்கு உங்களை பார்த்தா சந்தேகமா இருக்குது.
ஏய் ஏ பையா, சந்தேகமாக்குதா?
அது மட்டும் உண்மைதான், உண்மைதான்.
நான் சொல்றது உண்மையடே பாவம். உங்க அண்ணன் சோறு தண்ணி இல்லாம
உங்க ரெண்டு பேரும் பார்த்தாலும் சந்தேகமா இருக்குது, இவனை பார்த்தாலும் சந்தேகமா இருக்குது.
சரி
அடா பாவி, நான் தாண்டா உண்மையை சொல்லிங்கிறேன்.
கிராஸ் தான் அவன்.
அண்ணா, இப்பொழுது தங்கச்சி ரோஜா எங்க இருக்கா தெரியுமா?
ஆ என்னது?
தங்கச்சி ரோஜா ஏன் கூட தான் இருக்கா? ஆமா, தோ கூட்டு வரேன்.
எங்க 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 அது?
ரோஜா,
அண்ணா
ஐயோ அண்ணா, ஐயோ போற பத்தியா தட்டுவாணி முண்டை.
அண்ணா
சென மாடுக்கு இறப்பு வாங்கின மாதிரி வாங்கினா பின்ன ஓடாம என்ன போகணும்?
டேய் மூதேவி, அவ மேல தப்பில்லை. நான் அண்ணனையும் அண்ணன் பொண்டாட்டி பார்த்தோன்னே ஏன் ஓடணும், எதுக்கு ஓடணும்?
அதானே உண்மைதானே?
பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டா, மூணு மாசம் முழுகாம இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு.
ஆ
இங்க வா சாமி, இங்க வா.
அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணி.
நீ நீ இத்தனை மாசமா இருக்கிற, நீ எதுவும் ஆகல.
ஏய் உள்ள பத்தி காலில் தரப்போ. டேய் இங்க வாடா. கொழுந்துனாரு கொழுந்தனாரே, என்னவோ ஏதோ நம்ம புள்ள நம்ம குடும்பத்து பொண்ணு கெட்டு போயிட்டா.
அண்ணி
யாரு கெடுத்தது, யார் அவங்களுக்கு லோடு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு வந்த உடனே கேளு. நல்லவனோ ஆ நல்லவனோ கெட்டவனோ ஏழையோ பணக்காரனோ படிச்சவனோ படிக்காதவனோ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, பிச்சைக்காரனா இருந்தா கூட பரவாயில்ல, அவளை கெடுத்தவனுக்கே அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்.
லோடு மேன் தான் கொடுத்துருப்பான்.
என் மனசு பூ போல மனசு.
அடா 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 அடா.
இந்த குடும்பம்.
ரொம்ப கஷ்டப்படாதம்மா, ரத்த கோயா வச்சுடும் போது.
டேய் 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 பார்த்தாடா, இப்படிப்பட்ட மனப்பக்குவம் யாருக்குடா வரும்?
அழுவாத.
அண்ணா பாருங்கண்ணா, பிச்சைக்காரனா இருந்தா கூட அவனுக்கே அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தலாம்னு சொல்றாங்களா அண்ணி.
ஏய் பாத்தியாடா? டேய்
இப்பேற்பட்ட அண்ணியை புடிச்சிருக்கிற பாரு. அண்ணி எங்க வீட்டுக்கு வந்த குல தெய்வம் குத்து விளக்குங்க நீங்க.
காலைல விழுடா, காலை விழுடா.
ஏ ஜென்மத்துக்கு உனக்கு பாவம்டா.
பாத்தியாடா என்ன ஒரு வார்த்தை சொன்னா பாத்தியா?
ஆமாண்ணா.
அவளை எவன் கெடுத்தானோ அவனுக்கே திருமணம் செய்து வைக்கலாம்னு சொல்றாளே.
ஆ ஆமாண்ணா.
இப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம் யாருக்குடா வரும்?
ஆமாப்பா,
நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒரு குத்து விளக்குடா, குத்து விளக்கு.
ஆமா ராஜா,
ஆமாண்ணா.
டேய் டேய் மகாலட்சுமி இது
ஆ
திரி போட்டு ஏத்து.
வரைக்கும் நீ எங்கேயா பார்த்திருக்கேடா?
இல்லண்ணா.
போட்டோல பார்த்திருப்பேன், கேலண்டர்ல பார்த்திருப்பேன்.
ஆமா.
டேய் அன்பு,
குத்து விளக்கு இவங்க தான் உங்க குடும்பத்துக்கு.
ஆ
ஆனா திரி போட்டு ஏத்துறவன் இன்னொருத்தவன்.
என்னடா சொல்ற? டேய் டேய் டேய்
என்னடா செஞ்சு போட்டுக்கிற கம கமன்னு இருக்கியா?
ஏடா மகாலட்சுமி டிவில போட்டோ எல்லாம் பார்த்திருக்கலாம், ஆனா என் நேரிலேயே கொண்டு வந்து நிறுத்திருக்கேன் பாரு.
அதனால தான் பாதி பேர் தூங்கிட்டாங்க பார்த்த உடனே.
ஆ தம்பி பாத்தியாடா?
பார்த்த உடனே தூங்கிட்டாங்களா? என்னை பார்த்து தூங்குவாங்களா?
சரி சரி அண்ணி, தங்கச்சி கிட்ட கேட்டு நான் சொல்றேன் அண்ணி.
ஆ
ஆ
டேய் இப்போ உனக்கு கெட்டு போல
சரிப்பா. எப்பா எப்பா, ஒரு அடி அடிக்காதப்பா,
ஆ நான் ஏன் நீ அடிக்க போறேன்?
தலையில விடுறா பேரு.
ஒரே ஒரு அடி அடிக்காத, ஒரு அடி அடிக்காத.
நான் அடிக்க மாட்டேன் நீ. என் தங்கச்சி போயிட்டு நான் அடிப்பேனா?
ஆமா சரி, நானும் அண்ணனும் போறோம் உள்ளன்னா.
எனக்கு மாறு வலிக்குதுடா.
வாயப்பா.
டேய் டேய் எங்க அண்ணன் கூட மாத்திரை குடுறா.
இதை செஞ்சுட்டு நான் கூட்டி சேர ஆகட்டா?
தங்கா ரோஜா அம்மாடி, இப்போது அண்ணா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன்.
அண்ணா,
அண்ணன் கேட்கறேன்னு தவறு நினைச்சுக்க வேணாமா?
ஒன்று என்ன ஓராயிரம் கேளுங்கள் அண்ணா.
அப்படியா?
ஆமா
நீ பள்ளிக்கூடம் போறேன்னு சொல்லிட்டு யாரோ ஒருவனை நீ காதலிக்கிறியா?
அண்ணா, உன் தங்கை ரோஜா நான் இதுவரை யாருடைய முகத்தை ஏறெடுத்து பார்க்கவில்லை அண்ணா.
உண்மையா?
உன் தங்கை ரோஜா நான் கரைபடாத ரோஜா. நான் கண்ணகியின் மறுபிறவி. நான் ஒரு மாசற்றவள். நான் பெண் குலத்தில் பொன் விளக்கண்ணா. என்னை பற்றி தெரியாதா?
அப்படியா? ஏம்மா அது மட்டும் இல்லம்மா, இப்போது நீ அவனுடன் சேர்ந்து மூன்று மாதம் கர்ப்பமாக இருக்கின்றாய்.
ஐயோ அண்ணா, என்னை சொல்லால் கொல்ல வேண்டாம் அண்ணா. உன் தங்கை ரோஜா நான் மூன்று மாத கர்ப்பமாக இருக்கிறேன் என்று யார் உரைத்த வார்த்தை?
அன்னிதம்மா சொன்னாங்க.
ஐயோ அண்ணா, அவர்கள் பேச்சை கேட்காதே அண்ணா.
என்ன
அவர்கள் உரைப்பது அத்தனை அபாண்டமான பொய் அண்ணா. தங்கையின் வார்த்தையை கேளுங்கள். அவள் யார்? அவள் ஒரு தாசி, அவள் ஒரு வேசி, அவள் ஒரு விபச்சாரி.
தாசியா?
அவள் பேச்சை கேட்காதே அண்ணா.
அடி பாவி, ஒரு அண்ணிய பார்த்து தேவடியா தாசின்னு சொல்லலாமா? அடிச்சுக்காரி என்ன சொன்னாய்?
ஐயோ அண்ணா,
அடி என்ன சொன்னாய்? அடி அல்ப புத்தி கொண்ட நாயே என்ன சொன்னாய்? சொன்னவைய கொஞ்சம் போடுவாய், இதை எந்த விட்டு நீ ஓடுவாய்? சொன்னவைய கொஞ்சம் போடுவாய், இதை எந்த விட்டு நீ ஓடுவாய்?
ஐயோ அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணா, நீங்கள் ஒருவர் தான் எனக்கு துணையாக இருப்பாய் நினைத்தேனே அண்ணா.
அதிகாரி
நீங்கள் என்னை பற்றி புரிந்து கொள்ளாமல் தங்கை என்று பாராது சித்திரவதை செய்கின்றாயே. உன்னுடைய மனம் எனக்கென்பதே கிடையாதா அண்ணா?
ரைட் சைட் பாவி,
இதுவும் வேண்டும் அண்ணா எனக்கு, இன்னமும் வேண்டும் அண்ணா, இதுவும் வேண்டும் அண்ணா எனக்கு, இன்னமும் வேண்டும் அண்ணா. எதையும் நன்றாய் எடை போடாமல் உதவி செய்தேனே, நான் உறவு கொண்டேனே.
இதுவும் வேண்டுமண்ணா எனக்கு, இன்னமும் வேண்டுமண்ணா.
ஐயோ
என்னடி அடிக்காத
கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேதனை மடியில் வைத்தேனே அண்ணா.
கேளு.
கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேரதை மடியில் வைத்தேனே.
ஐயோ அண்ணா, கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேதனை மடியில் வைத்தேனே, கட்டும் கரங்களை அணைந்திருந்தேனே, கட்டும் கரங்களை அணைந்திருந்தேனே, எழுத்ததெல்லாம் பால் என்று நினைத்திருந்தேனே.
இதுவும் வேண்டுமண்ணா
அண்ணா,
எனக்கு இன்னமும் வேண்டுமண்ணா.
அண்ணா, உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, உள்ளம் பார்க்க மறந்து விட்டேனே.
மூடி வாய.
வேண்டாம் அண்ணா, என்னை சித்திரவதை செய்யாதே. உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, உள்ளம் பார்க்க மறந்து விட்டேனே. நான் பருவம் பார்த்து பழகி விட்டேனே, நான் பருவம் பார்த்து பழகி விட்டேனே, நான் பழகி பார்த்து மயங்கி விட்டேனே.
இதுவும் வேண்டுமண்ணா, எனக்கு இன்னமும் வேண்டுமண்ணா.
இன்னமும் வேண்டும் அண்ணா, இன்னமும் வேண்டும் அண்ணா, இன்னமும் வேண்டும் அண்ணா.
நான் உனக்கு அண்ணனா? அடி பாவி, அண்ணி என்பவள் யார்? ஒரு தாய்க்கு சமமானவள். அப்பேற்பட்ட தாயை பார்த்து தேவடியான்னு சொல்றிய, தேவடியா? அந்த வார்த்தையை சொல்லலாமா?
அண்ணா, தங்கையின் வார்த்தையை கேளுங்கள் அண்ணா. நான் உரைப்பது அத்தனை உண்மை. அவள் ஒரு தாசி, வேசி, விபச்சாரி. அவள் பேச்சை கேட்டுக்கொண்டு தங்கை என்று பாராது இப்படி சித்திரவதை செய்யலாமா? நீங்கள் தான் எனக்கு துணையாக இருப்பீர், என்னை காப்பாற்றுவீர் என்று நினைத்தேனே. ஆனால் என்னை பற்றி நீயும் புரிந்து கொள்ளவில்லையே அண்ணா.
அப்படியானால்
என் வார்த்தையை கேளுங்கள் அண்ணா.
சரி, நான் உன்னை அடிக்கல, விட்டுறேன் போ. ஆனால் அண்ணா, நான் காதலிக்கிறது உண்மை. அவனுடன் சேர்ந்து இப்போது நான் மூன்று மாத கர்ப்பமாக இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு, உனக்கு அவனுக்கு திருமணத்தை செய்து வச்சிடறோம்.
ஐயோ அண்ணா, என்னை பற்றி தெரியாது அண்ணா. உன் தங்கை ரோஜாவை பற்றி சின்னஞ்சிறு வயதிலிருந்து வளர்த்து வருகின்றாய், என்னை பற்றி புரியாதா? நான் அப்படிப்பட்டவளா? இதுவரை நான் யாருடைய முகத்தை ஏறெடுத்து பார்க்கவில்லை அண்ணா.
அப்படியானால் உன்னால் சொல்ல முடியாது.
சொல்லவே முடியாது.
முடியாதா?
உண்மைதான் அண்ணா.
அடி முடியாது முடியாது பிடிவாதம் பேசுறாய். அடி முடியாது முடியாது பிடிவாதம் பேசுறாய். அடி பரடி உன்னையே கண்டிப்பால் ஆக்குவேன். அடி பரடி உன்னையே கண்டிப்பால் ஆக்குவேன். முடியாது
ஐயோ முடியாது.
முடியாது.
துள்ளி வரும் சூறை காற்று துடிக்குதொரு தென்னங்கீற்று, இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா அண்ணனின் தீர்ப்பு? இதுதானா அண்ணனின் தீர்ப்பு?
துள்ளி வரும் சூறை காற்று துடித்ததிங்கு தென்னங்கீற்று, இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா இறைவன் தீர்ப்பு? இதுதானா இறைவன் தீர்ப்பு?
துள்ளி வரும் சூறை காற்று துடிக்குதொரு தென்னங்கீற்று, இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா அண்ணனின் தீர்ப்பு?
அண்ணனா தண்டிக்கிற அண்ணன்
இதுதானா அண்ணனின் தீர்ப்பு?
வார்த்தை சொல்ல
வேலையில்லா தோட்டம் சென்றால் மேய்வதற்கும் காளைகள் உண்டு.
வேறு இல்லா தோட்டம் என்றால் மேய்வதற்கு காளைகள் உண்டு.
வேலையில்லா தோட்டம் சென்றால் மேய்வதற்கும் காளைகள் உண்டு. காவலில்லா கண்ணி என்பார் கண்கலங்க வாழ்க்கை உண்டு.
என்ன?
இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா?
இதுதானா அண்ணனின் தீர்ப்பு? இதுதானா அண்ணனின் தீர்ப்பு? துள்ளி வரும் சூறை காற்று துடித்தது இங்கு தென்னங்கீற்று, இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா அண்ணனின் தீர்ப்பு?
வேண்டாம் அண்ணா, என்ன சித்திரவதை செய்யாதே.
இதுதானா அண்ணனின் தீர்ப்பு?
கனிவு கொண்ட கண்களும் இல்லை, கருணை காட்ட கைகளும் இல்லை.
கரிவு கொண்ட கண்களும் இல்லை, கருவு காட்ட யாருமே இல்லை.
கனிவு கொண்ட கண்களும் இல்லை, பரிவு காட்ட கைகளும் இல்லை. இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதான் அண்ணனின் தீர்ப்பு.
இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா அண்ணனின் தீர்ப்பு? இதுதானா அண்ணனின் தீர்ப்பு? துள்ளி வரும் சூறை காற்று தென்னங்கீற்று, இல்லை ஒரு பாதுகாப்பு, இதுதானா அண்ணனின் தீர்ப்பு?
ஐயோ அண்ணா,
இதுதானா அண்ணனின் தீர்ப்பு?
அண்ணா.
ஏய்
இந்த உலகத்தில் சொந்தம் என்று சொல்வதற்கு எனக்கு யாருமே கிடையாது அண்ணா. நீங்கள் தான் அண்ணா இன்று முதல் எனக்கு துணையாக இருப்பாய் நினைத்தேனே. ஆனால் நீங்கள் என்னை பற்றி புரிந்து கொள்ளவில்லையே அண்ணா.
அடி பாவி,
அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு தங்கை என்று பாராது இப்படி சித்திரவதை செய்கின்றாயே. வேண்டாம் அண்ணா, நான் சொல்லும் வார்த்தையை கேளுங்கள் அண்ணா. என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
ஓடடி வாயே. ஏய், எப்போது ஒரு வீட்டுக்கு வந்த ஒரு அண்ணியை பார்த்து நீ தேவடியான்னு சொன்னி, இது முதல் கொண்டு உனக்கு இந்த அண்ணன் என்ற உறவு என்பது இருக்கக்கூடாது. இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடம் கிடையாது. இப்போது உன்னை என்ன செய்யற பாருடி.
அண்ணா.
பாவி, ஒரு அண்ணியை பார்த்து இந்த வார்த்தையை சொல்றிய, சொல்லலாமா? இனி முதல் இந்த நாட்டுல உனக்கு இடமே கிடையாது. ஓடி எங்கேயாவது ஓடி படிச்சுக்கோ. இப்போது இது அண்ணன் கிட்ட சொல்லணும். அண்ணா
என்ன இது, தம்பி போனா இன்னும் காணுமே. எங்க
அண்ணா,
தம்பி போனையாடா?
எத்தனை முறை கேட்டு உண்மையை சொல்லவே இல்லைண்ணா.
அவன் எவன் கெடுத்தான்னு உங்ககிட்ட உண்மை சொல்லவே இல்லையா?
உண்மையை சொல்லவே இல்லை. அடிச்சு கேட்டு பார்த்தேன், அன்பா கேட்டு பார்த்தேன், சொல்லவே கிடையாது.
யாரு யாரு
ஆனா அந்த நாய் என்ன ஒரு வார்த்தை சொல்ல தெரியுமா?
என்னடா
ஒரு அண்ணிய பார்த்து தேவடியான்னு சொல்றான்.
யாரு?
அப்பேற்பட்ட இந்த நாட்டில் இறக்க கூடாது என்பதற்காக அடுத்து இந்த நாட்டோடு தடுத்துட்டான்.
அட பாவி, அடிக்க போறடா.
போ, ரெண்டு பேரும் சண்டை மாட்டுங்க.
கூட போறது தங்கச்சி அடிக்கிட்டு உனக்கு எப்படி மனசு வந்து?
அண்ணா, அவன் அண்ணிய பார்த்து தேவடியான்னு சொல்றான். அந்த வார்த்தையினால எப்படி பொறுக்க முடியும்?
ஆமா, அதுவும் டேய் போனா போட்டான். நம்ம குடும்பத்துக்கு வந்த ஒரு கோடாரி காம்பு. இனிமேல் நம்மளுக்கு அவ தங்கச்சியே இல்லை, அவ செத்துட்டான்னு தலைமுழுகிட வேண்டியதாண்டா.
அப்படியா?
ஆமா,
இப்போது போற மூணு எண்ணெய் வச்சு தலை முழுகிறோம்.
முதல்ல அதை செய்யறோம்.
தங்கச்சின்ற உறவு நமக்கு இருக்கு, இது மட்டும் இருக்கக்கூடாது.
தர்பா கொடுத்துட்றோம், காரியம் கூட நடத்திடலாம். ஆமாண்ணா. ஏன்னா ஒரே குரல் கேக்குது.
போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாக, போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாக, நவத்த பயிரெல்லாம் நாசமா போச்சே.
யாரு வரீங்களா?
ஐயா என் சாமா.
டேய், அட யாரு எஜமான்,
ஆ ஐயா, நாங்க இந்நாட்டு பெருங்குடி மக்களுங்க.
நாட்டு குடிமக்கள்
குடிமக்கள், விவசாய பெருங்குடிமக்கள்.
ம் ஆமாங்க.
ஏன் எடுத்துட்டு வரீங்க ஐயா?
நாங்க வச்ச பயிரெல்லாம் நாசமா போச்சு ஐயா, நாசமா போச்சு.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா, காட்டுல இருக்க மிருகெல்லாம் வந்து பயிரை அழிச்சிட்டு ஐயா, பயிர் அழிச்சிடுச்சு.
காட்டுல உள்ள கொடிய மிருகங்களை வந்து பயிர் அழிச்சுட்டான்.
உன் வீட்டு பயிர் எப்படி ஆயுதோ அது மாதிரி எங்க வீட்டு பயிர் ஆயுதுங்க
டேய் என்னடா சொல்ற, குதர்க்கமாக பேசுற அவன். ஏடா
ஐயா.
விவசாயம் பண்ண முடியல ஐயா.
ஆமாங்க,
காட்டுல இருக்க மிருகெல்லாம் வந்து பயிர் அழிச்சிட்டு
இந்த மாதிரி பயிர் அழிச்சு போயிட்டாக்கா நாங்கள் எப்படிங்க நாங்கள் அரசாங்கத்தை நாங்கள் வரி பணம் செலுத்துறது?
ஏடா
இதை மாதிரி வந்தா நான் எங்களால் இந்த கிராம
நாங்க எப்படிங்க பிழைக்கிறது? இந்த நாட்டை விட்டு நாங்க போறோம்.
போக வேண்டாம், கவலைப்படாதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு குறையே இருக்கக்கூடாது. ஆமா, கொடிய மிருகன்னு சொல்றியே, என்னடா கொடிய மிருகனா?
ஐயா கொடிய மிருகம், ஐயோ இது என் வாயால சொல்லக்கூடாது.
என்னடா
வயதே சொல்றேன்,
பூராலாம் வந்து வாசல நாசம் பண்ணி போடுதுங்க.
டேய் பூராடா கொடிய மிருகம், அப்ப சின்ன மிருகம்னா என்னத்த சொல்லுவேன்?
சின்ன மிருகம் யானை
எறும்பெல்லாம் வந்து எரிச்சு கொடுத்துங்க.
டேய் எறும்பு வந்து எரிச்சு போதான். நீ என்னென்ன நட்டீங்க?
என்னங்க, நான் நட்டங்க ஒரு ஏக்கரா பொன்னி, அது அடியோட துண்டு போடுமா பண்ணி,
ஆ பொன்னி. டேய் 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 காட்டு பண்ணி.
காட்டு பண்ணி
ஆ ஆ
நான் கரும்பு நட்டேங்க,
அதான் உருவாகி.
கரும்பு
ஒவ்வொரு கரும்பு இந்த பெருசு இந்த பெருசு.
இவ்வளோ பெரிய கரும்பா?
ஆனா காட்டுல இருக்க எறும்பெல்லாம் வந்து எரிச்சுட்டு முடிச்சுங்க.
ஆ என்னையா சொல்றாரு?
உண்மைதாங்க சொல்றாரு.
சரி சரி.
இந்த பேசும்
ஆ கரும்புடா கரும்பு, பனி கரும்பு.
பன்னி கரும்பு.
சரி, அதனால வாழ வழி இல்லை,
ஆமாங்க, இது நாங்க இந்த அரசாங்கத்தை விட நாங்க கிளம்புறோங்க.
போங்கடா டேய், போய் தொலைங்கடா.
போக வேண்டாம்.
ஏன்டா என்னடா உங்களுக்கு போய் தொலைங்கடா.
வேண்டாம், பொன்னி வதி வர்றான்
மாடு கட்டு தரல தங்கல, மாடு அவுத்துன்னு அவுத்துன்னு வருது.
பொண்ணுங்கடா.
நல்ல கவரை போட்டு கட்டுக்கோ.
நீ தான் உங்க வீட்டுக்காரர்கிட்ட கவுரு வாங்கி கட்டு.
கட்டுறேன் கட்டுறேன்.
ஏய்
கட்டி வச்சுக்கிற கவரே தாங்கல
ஏய் கவலையே படாதீங்க.
ஐயா. ஐயா ஏ ம்
ஏய் இன்று முதல் நீங்கள் இந்த நாட்டிற்கு செலுத்த வேண்டிய வீட்டு வரி, சொத்து வரி, எந்த வரி செலுத்த சொல்றான் உங்களுக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது.
ஏ அப்படி ஆகட்டங்க ஐயா. அடுத்த போகத்துக்கு நான் நாத்தங்கால் ஓட்டுறேங்க.
நாத்தங்கால் ஓட்டுற.
என்கிட்ட வேற இல்லை, உங்க வேறையும் கொடுங்க.
யாரு?
என்ன?
சுபோஜயம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற வார்த்தைக்கு இணங்க இதோ இதே அகராபாளையம் கிராமத்தில் முன்னாள் ஊராட்சி.